கனடாவில் மதுபான கடையொன்றில் திருடியதாக சந்தேகத்தின் பேரில் நபர் ஒருவரை போலீசார் துரத்த அதனால் ஏற்பட்ட விபத்தில் ஒரு குழந்தை உட்பட 4 பேர் பலியான பயங்கரம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. ஒன்டோரியாவில் உள்ள மதுபான கடை ஒன்றில் ஒருவர் திருட முயல்வதாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அந்த நபரை பிடிக்க முயல அவர் வேன் ஒன்றில் ஏறி தப்பிக்க முயன்றுள்ளார். அவர் தவறான திசையில் செல்ல போலீசாரும் அவரை துரத்தியுள்ளார்கள். இந்நிலையில் கார் ஒன்றில் 60 மற்றும் 55 வயதுடைய ஒரு தாத்தாவும் பாட்டியும் அவர்களுடைய பேரப்பிள்ளையான ஒரு கை குழந்தையும் பயணித்துக் கொண்டிருக்க போலீசாரால் துரத்தப்பட்ட வேன் இந்த கார் மீது மோதியுள்ளது. இரு வாகனங்களும் மோதிக்கொண்டதில் அந்த தாத்தா, பாட்டி மற்றும் கை குழந்தையுடன் சந்தேக நபரும் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். இந்நிலையில் போலீசார் அந்த சந்தேக நபரை துரத்திச் சென்றது தொடர்பில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. ஏனென்றால் சந்தேக நபர் ஒருவர் பயணிக்கும் வாகனம் ஒன்றை போலீசார் துரத்தும் முன் அந்த வாகனத்தை துரத்துவதால் பொதுமக்களுக்கு அபாயம் உள்ளதா என்பதை தீர்மானிக்கும் முன் போலீசார் வாகனம் ஒன்றை துரத்தக்கூடாது என விதிமுறையுள்ளது. ஆனால் போலீசார் அதுவும் போக்குவரத்து எதிர் திசையில் செல்லும் வாகனத்தை துரத்தியுள்ளனர். அதுவும் அந்த நபர் மதுபான கடையொன்றில் திருடியதாக சந்தேகம் மட்டும் ஏற்பட்டுள்ள நிலையில் 4 உயிர்கள் பலியாகும் வகையில் போலீசார் நடந்து கொண்ட விதம் சரியா என கேள்வி எழுந்துள்ளது.